6 நாள் அனாதை புள்ள மாதிரி சுத்திட்டு 7வது நாள் மாத்திரம் வந்து, அப்பா நான் உங்களை பார்க்குறேன்ப்பா, நான் உங்களை நேசிக்கிறேன்ப்பா. நம்ம பண்றதெல்லாம் அப்படிதாங்க பேசுறேன், நானும் சேர்த்து தான் சொல்றேன். நான் 6 நாள் ஆண்டவருக்கும் நமக்கும் ஒரு தொடர்பே இருக்காது, பேசிருக்கவே மாட்டோம் ஆண்டவர் கூட. ஆனால் 7வது நாள் மாத்திரம் நல்ல வெள்ளையன் சொல்லியமா சட்டையெல்லாம் போட்டு 2 கையை உயர்த்தி, அப்பா நான் உம்மை பார்க்கிறேன், அன்பே நான் உம்மை துதிக்கிறேன். கண்ணெல்லாம் அப்படியே கலங்கி அப்படியே ஆண்டவர் பாப்பார். யாரு பெத்த புள்ளியும் தெரியல, தனியா பெணாத்தின் தான் இருந்து பாப்பார். என் பிள்ளை என் கூட ஒவ்வொரு நாளும் பேசணும்னு துடிச்சிட்டு இருக்கிறாருங்க. ஆனா நமக்கு இன்னைக்கு பிஸி, வாழ்க்கையில பிஸி, அவரோட பேச நேரம் இல்லை, வேதத்தை படிக்க இன்னைக்கு நேரம் இல்லை. ஆனா அவர்கிட்ட பேசி எவ்வளவு நாள் ஆச்சுல, அவர்கிட்ட பேசி எவ்வளவு நாள் ஆச்சு, அப்பான்னு கூப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு, அவர் சமூகத்துல உட்காந்து எவ்வளவு நாள் ஆச்சு. சும்மா வேலைக்கு போகும்போது அம்மா கேட்கறாங்கட்டு கேலண்டர்ல ஒரு வசனத்தை படிச்சுட்டு கால் வேக வேக ஓடுதே, அப்ப கூட உன்னை பாதுகாக்கிறார் பாத்தீங்களா? அதுதாங்க ஒரு சிநேகிதத்தினுடைய மென்மையான தன்மை. நம்ம இன்னைக்கு நிறைய சொல்லுவோம், நான் ஆண்டவருக்காக இதை பண்ணேன், அதை பண்றேன், இவ்வளோ பெருசா பண்றேன், சர்ச்சில் சேர் போடுறேன், க்ளீன் பண்றேன். ஆனால் அவர் கேட்கறதுல என்ன தெரியுமா, நீ எனக்காக என்ன வேணா பண்ணலாம்டா, ஆனால் என்னோட கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் உட்காந்து பேசிட்டு போடான்னு தான் விரும்புறாரு. இன்னைக்கு அவரோட நேரத்தை செலவிடுறீங்கம்மாங்க. இன்னைக்கு அவரோட நேரத்தை செலவிடுறீங்களா? பக்கத்தில் பார்த்து கேளுங்க அப்படிலாம் சொல்ல போறதில்லை, உங்களுக்கும் ஆண்டவருக்கும் தெரியும். அவரோட ஒரு குவாலிட்டி டைம் அட்லீஸ்ட் 1 மணி நேரம். இதை பேசுகிற எனக்கும் தான் சொல்றேன். நான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு மிஷினரியோடைய புக்ஸ் எல்லாம் வாசிச்சுட்டு இருந்தேன். அது இன்னி வரைக்கும் அந்த பேரை அங்கே புக்கு எங்கே போச்சுன்னு தெரில. அதுல ஒரு பட்டியல் இருந்துச்சு, தேவனால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட தேவ ஊழியர்களுடைய பட்டியல், அவங்க எவ்வளவு நேரம் ஜெபம் பண்ணாங்கன்ற பட்டியல். அதுல லீஸ்ட் டைம் எவ்வளவு தெரியுமா இருந்துச்சு? நம்பவே மாட்டீங்கன்னு சொல்லலாம். லீஸ்ட் டைமே 3 மணி நேரம். ஒரு மனுஷன் தேவனோடு செலவிடுகிற நேரத்துடைய லீஸ்ட் டைம் 3 மணி நேரம். இவங்களாம் யாருன்னா வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட உலகத்தை அசைத்த தேவ ஊழியர்கள். அப்ப ஃபர்ஸ்ட் டைம் படிச்சோடனே நான் அப்படியே அப்படியே இடிஞ்சு விழுந்தா மாதிரி விழுந்துட்டேன். அப்போ அவர் பேர் I'm not sure about his name, but அவரோட டைம் மட்டும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. 17 மணி நேரம் ஒரு நாள் ஆண்டவரோட செலவு பண்ணுவார். எவ்வளவு மணி நேரம்? கொஞ்சம் சத்தமா சொல்லாம, எவ்வளவு மணி நேரம்? 17 hours a day. நான் படிக்கும்போது எனக்கு ரொம்ப வசனமாயிருச்சு. இன்னைக்கு 1 மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டேன்னு நீ மாறு தட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கிற நீ அப்படி எனக்கு ஒரு ரொம்ப யாரோ அடிச்சது போல இருந்துச்சு எனக்கு. 17 hours in God's presence. அதனாலதான் உலகத்தை அசைக்க முடிஞ்சது. மோசே 40 நாள் இரவும் பகலும் புசியாமலும் குடியாமலும் அவரோடு இணைந்து அவருடைய பிரசன்னத்துல அவரோடு முகமுகமாய் பேசினான்.
இன்னைக்கு அவரோட நேரத்தை செலவிடுறோமா நம்ம? Not even 5 minutes, not even 15 minutes or half an hour. ஆனா நமக்கு என்ன வேணும்? ஆசீர்வாதம் மட்டும் வந்து இருக்கணும். I'm sorry, நான் கொஞ்சம் என் சவுண்டு கொஞ்சம் ஹார்ஷா இருக்கலாம், ஆனா இருதயத்தில் இருக்கிற வேதனையை நான் கொட்டி கொண்டிருக்கிறேன். நான் ஆவியானவர் பேசுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவன், சபை கேட்க கடவன். ஆமென். ஆண்டவரோட நேரத்தை செலவிட இன்னைக்கு நேரம் இல்லை நமக்கு. ஆனா ஆண்டவர் கொடுத்த உடனே எல்லாமே வந்துடணும் நமக்கு. ஆண்டவர்கிட்ட கேட்ட உடனே எல்லாம் வந்துடணும். நோ, அது அவர் விரும்பலங்க. அவரோட போய் உட்காரணும், அவரோட பேசணும், உலகத்தை மறக்கணும், உங்களை மறக்கணும், அவரை மாத்திரம் நினைச்சு அப்பா நான் உங்களை பார்க்க வந்திருக்கிறப்பான்னு சொல்லி பாருங்களேன். பரலோகத்தின் அபிஷேகத்தால் உங்களை நிரப்பி உங்களோடு பேச அவர் போதுமானவராக இருக்கிறார். நல்ல கையை தட்டி இந்த மாலை நேரத்துல அந்த பேசுகிற சிநேகிதர் இந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு இருதயங்களுக்குள்ள அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆமென். சத்தமா ஆமென். அவரோட நேரத்தை செலவிட இன்னைக்கு நமக்கு நேரம் இல்லை. உலகத்துல எல்லா இடத்துக்கும் நேரம் இருக்கு, அவரோட உட்கார நேரம் இல்லை. நான் சொல்றது at least 1 hour, at least 1 hour, at least 1 hour. இது வரைக்கும் ஒரு வேளை நீங்க அப்படிங்க ஜெபம் பண்ணலாம். இன்னைக்கு ராத்திரி ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, ஜெபமின்மை பலவீனம் கிடையாதான். ஜெபம் இல்லாத வாழ்க்கை ஒரு பாவம் என்று வேதம் குறிப்பிட்டு காட்டுகிறது. நம்ம நினைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் பொய் சொன்னாதான் பாவம், களவு செஞ்சாதான் பாவம், விபச்சாரம் பண்ணாதான் பாவம். நோ, ஜெபம் பண்ணாம இருக்கிறது பாவங்க. அதனாலதான் ஆண்டவர் விரும்புறாரு, நீ ஏன்டா என் கூட பேசவே மாட்டேங்கிற? அவருடைய இறுதி ஏக்கலாம் வழியில என்ன தெரியுமா? நீங்க அவரோட பேசணும் தான் விரும்புறாரு. அதனாலதான் அந்த மாலை நேரத்துல கொண்டு வந்து உங்களை உட்கார வச்சிருக்கிறார். அவரோட இன்னைக்கு பேச நேரம் இல்லை, ஆனா மற்ற எல்லாத்துக்கும் நமக்கு நேரம் இருக்கு. காலையில் எழும்பி அவரோட உட்கார நேரம் இல்லை. சும்மா ஏதோ 7வது நாள் சர்ச்சுக்கு வரோம், பாஸ்டர் திட்டுவாரு, அதனால வந்துட்டு போறோம். மனுஷனை ஏமாத்திரலாம், பாஸ்டரை ஏமாத்திரலாம், ஆனால் தேவன் இருதயங்களை சீர்தூக்கி பார்க்கிறவராக இருக்கிறாராம். அவர் நேரா இருதயத்தை தான் பார்க்கிறார். He doesn't look how you present before him. நீங்க எவ்வளவு அழகா அவர் சமூகத்துக்கு வரீங்கன்னா பார்க்க மாட்டார், எவ்வளவு அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வரீங்கன்னா பார்க்க மாட்டார். அவருடைய கண்ணு நேரா உங்க இருதயத்தை தான் பார்க்கும். ஆமென். ஆண்டவர் அதனால தான் வேதனைப்பட்டார். வாயில தான் பார்த்து துதிக்கிறீங்க நீங்களா, ஆனா உங்க இருதயம்லாம் என்னை விட்டு எங்கேயோ தூரம் இருக்குதுடா. இந்த மாலை நேரத்துல இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களே, அவர் உங்களோடு பேச விரும்புகிறார். எப்ப தெரியுமா? நீங்க அவரோடு பேசும்போது அவர் உங்களோடு பேசுவார்.
கையை உயர்த்தி, அப்பா நான் உங்களோடு பேச விரும்புகிறேன் ஆண்டவரே, இது வரைக்கும் நான் ஒருவேளை அப்படி வாழாமல் இருந்துட்டேன், ஆனால் இன்னிலிருந்து எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுங்கப்பா, நான் உங்களோட உண்மையாக பேச விரும்புகிற ஆண்டவரே என்று அர்ப்பணித்து பாருங்கள். அவர் உங்களை மேன்மைப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். ஆமென். சத்தமா ஆமென். பேசுகிற சிநேகிதர் முகமுகமாய் மோசேயோடு பேசினாராம். முகமுகமாய் பேசினார். இந்த ரெண்டு நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் பேசுவாங்க. அப்படி என்னதான் பேசுவாங்கன்னு தெரியாது. ரொம்ப நேரம் பேசுவாங்க, ரொம்ப நேரம் பேசுவாங்க, பேசுவாங்க பேசுவாங்க பேசுவாங்க. விடிய 12 மணி, 2, 3 மணி, 4 மணி வரைக்கும் பேசுவேன். என்னடா பேசுறேன்னு கேட்டா அது சும்மா ஃப்ரெண்டோட பேசுனேன். அதான் என்ன பேசுறேன்னு கேட்டா சும்மா பேசுனேன் அப்படின்னு. அந்த ஃபெலோஷிப் முகமுகமாய் பேசுவார்கள், பேசிட்டே இருப்பாங்க. இந்த மாலை நேரத்திலையும் உங்களோடு முகமுகமாய் அவர் பேச விரும்புகிறார். ஆமென். இந்த மாலை நேரத்தில் இந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு இருதயங்களுக்குள்ளாக அவர் பேசி கொண்டிருக்கிறார். நீ என்னோட நேரத்தை செலவிடுவேன்னு சொன்னா நானும் உன்னோடு கூட வந்து உன்னோடு கூட நேரத்தை செலவிட நான் போதுமானவராக இருக்கிறேன். ஆமென். அதை விட்டுட்டு அவருக்கு நேரம் இல்லை, இது இல்லை, எல்லாமே பிஸி பிஸினா அப்புறம் வாழ்க்கை பிஸியாக அப்படியே போயிடும். பிஸின்னு மட்டும் சொல்லாதீங்க. ஒரு நாள் ஆண்டவர் சமூகத்துக்கு வரும்போது இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு வாலிப உள்ளங்களே, எங்க சர்ச்சில் எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவார், இந்த மியூசிக் வாசிக்கிற டீமுக்கு, இந்த பிஏ சிஸ்டம் அந்த மேலே எல்லாத்துக்கும் சொல்லுவார், சர்ச்சுக்கு வாங்கடானா பிஸி, வேலை இருக்குது பாஸ்டர். புரியுது, வேலை இருக்குது தான், ஆனால் ஆண்டவர் ஒரு நாள் வச்சிருக்கிறார்ல. பிஸி பிஸி பிஸின்னா வாழ்க்கை அப்படியே போயிடும். எங்க அப்பா அடிக்கடி ஒரு வார்த்தை பயன்படுத்துவார், 6 நாள் அனாதை புள்ள மாதிரி சுத்திட்டு 7வது நாள் மாத்திரம் வந்து, அப்பா நான் உங்களை பார்க்குறேன்ப்பா, நான் உங்களை நேசிக்கிறேன்ப்பா. நம்ம பண்றதெல்லாம் அப்படிதாங்க பேசுறேன், நானும் சேர்த்து தான் சொல்றேன். நான் 6 நாள் ஆண்டவருக்கும் நமக்கும் ஒரு தொடர்பே இருக்காது, பேசியிருக்கவே மாட்டோம் ஆண்டவர் கூட. ஆனால் 7வது நாள் மாத்திரம் நல்ல வெள்ளையன் சொல்லியமா சட்டையெல்லாம் போட்டு 2 கையை உயர்த்தி, அப்பா நான் உம்மை பார்க்கிறேன், அன்பே நான் உம்மை துதிக்கிறேன். கண்ணெல்லாம் அப்படியே கலங்கி அப்படியே ஆண்டவர் பாப்பார். யாரு பெத்த புள்ளியும் தெரியல, தனியா பெணாத்தின் தான் இருந்து பாப்பார். Come on. அது இல்லைங்க வாழ்க்கை. ஒவ்வொரு நாளும் அவரோடு கூட இருக்கிற உறவு, ஒவ்வொரு நாளும் அவரோடு கூட இருக்கிற அந்த ஃபெலோஷிப், அதுதான் அந்த நண்பன், அந்த சிநேகிதர் விரும்புகிறார். என் பிள்ளை என் கூட ஒவ்வொரு நாளும் பேசணும்னு துடிச்சிட்டு இருக்கிறாருங்க. ஆனா நமக்கு இன்னைக்கு பிஸி, வாழ்க்கையில பிஸி, அவரோட பேச நேரம் இல்லை, வேதத்தை படிக்க இன்னைக்கு நேரம் இல்லை. அவர் அங்க துடிச்சிட்டு இருக்கிறார், என் பிள்ளை என் கூட பேசவே மாட்டார் அப்படின்னு. நீங்க அதிகமா நேசிச்ச உங்க நண்பர்கள், உங்க சிநேகிதர்கள் ஒருவேளை உங்ககிட்ட ஒரு நாள் பேசலாம், உங்க இருதயம் எப்படிங்க இருக்கும்?
ஒரே மெசேஜ் அப்போ வாட்ஸ்அப் கால் மாத்தி மாத்தி அடிக்க மாட்டீங்க. ஆனா அவர்கிட்ட பேசி எவ்வளவு நாள் ஆச்சுல? அவர்கிட்ட பேசி எவ்வளவு நாள் ஆச்சு? அப்பான்னு கூப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு? அவர் சமூகத்துல உட்காந்து எவ்வளவு நாள் ஆச்சு? சும்மா வேலைக்கு போகும்போது அம்மா கேட்கறாங்கட்டு கேலண்டர்ல ஒரு வசனத்தை படிச்சுட்டு கால் வேக வேக ஓடுதே, அப்ப கூட உன்னை பாதுகாக்கிறார் பாத்தீங்களா? அதுதாங்க ஒரு சிநேகிதத்தினுடைய மென்மையான தன்மை. அவருடைய இருதயம் இன்னைக்கு எப்படி இருக்கு, என்ன விரும்புறாரு, அதெல்லாம் தெரிஞ்சுக்க நமக்கு தேவையில்லை. நமக்கு என்னன்னா தெய்வம்னா நம்ம கேட்டவொடனே ஒண்ணு கொடுக்கணும், அதுதான் தெய்வம் இருக்குதுன்னு நினைச்சுக்கிறோம். ஆனா அவர் விரும்புறதுல என்ன தெரியுமா? நம்ம இன்னைக்கு நிறைய சொல்லுவோம், நான் ஆண்டவருக்காக இதை பண்ணேன், அதை பண்றேன், இவ்வளோ பெருசா பண்றேன், சர்ச்சில் சேர் போடுறேன், க்ளீன் பண்றேன். ஆனா அவர் கேட்கறதுல என்ன தெரியுமா? நீ எனக்காக என்ன வேணா பண்ணலாம்டா, ஆனா என்னோட கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் உட்காந்து பேசிட்டு போடான்னு தான் விரும்புறாரு. என் இருதய குமுறல், ஆவியானவருடைய குமுறலை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களே, இன்றைக்கு உங்கள் இருதயத்தை ஆண்டவருக்கு நீங்கள் திறந்து கொடுப்பீர்களானால் அவர் உங்களோடு கூட வாசம் பண்ணவர் போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் பல தடவை உணர்த்தியும் இருதயங்களை கடினப்படுத்தி கொண்டு காதுகளை அடைத்திருக்கிற செவிட்டு விரியன்களை போல ஒருவேளை நான் இருப்பேன், அப்படிதான் நான் இருப்பேன் நீங்க சொல்லி உங்க இருதயத்தில் இருமாப்பா இருந்தீங்கன்னு சொன்னா எல்லா மனுஷனை காட்டிலும் பரிதபிக்கப்பட்ட நிலைமை ஒன்று வந்துவிடும் என்பதை மறந்து விடாதீர்கள். சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களே, அவர் வருகிற காலம் மிக சமீபமாக இருக்கிறது. காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். அவரோடு கூட பேசுங்க. 6 நாள் அவரோடு கூட ஒரு உறவு, ஒவ்வொரு நாளும் ஒரு உறவு. At least 1 hour daily in his presence. அவரோடு கூட உறவு. போய் உக்காந்து, அப்பா என் இருதயத்தை உணர்வால நிரப்புங்கப்பா, உங்களுக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ கிருபை தாங்க, அபிஷேகத்தால் நிரப்புங்க, கனிகளால நிரப்புங்க, உங்க பிரசன்னத்தால நிரப்புங்க என்று ஒவ்வொரு நாளும் அவருக்குள் அந்த ஃபெலோஷிப்பை தான் அவர் விரும்புகிறார். சும்மா போயிட்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம், எனக்கு வந்து இது வேணும், எனக்கு கார் வேணும், பங்களா வேணும், அதெல்லாம் வந்து பழைய காலத்து பிரேயர், அதெல்லாம் ஆண்டவர் விரும்பல. கிறிஸ்துவுக்குள் ஒவ்வொரு நாளும் வளர வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இன்னும் பவுல் அதான் வேதனைப்படுற, இன்னும் பால் குடிக்கிற குழந்தைய போல வச்சு உட்காந்துருக்கிறீங்களேப்பா, காலத்தை பார்த்தா நீங்களாம் போதகர்களாக வேண்டி நீங்கள் இன்னும் குழந்தைய போல இருக்கிறீங்களே அப்படின்னு வேதனைப்படுறாரு. இன்னும் ஆண்டவர்கிட்ட போன, ஆண்டவர் எனக்கு இது வேணும், எனக்கு வந்து இவங்க அடிச்சிட்டாங்க, இந்த பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு அம்மா இருக்குது ஆண்டவர், அவங்க காலை உடைங்க ஆண்டவர், நீங்க அப்படிலாம் ஜெபம் பண்றவரு. நீங்க சர்ச் நாங்கள் போற சர்ச்சுக்கு என் பக்கத்தில் ஒரு அம்மா உட்காந்துட்டு இருக்க ஆண்டவர், அது அடுத்த வாரம் வரவே கூடாது ஆண்டவர், இன்னைக்கு அப்படிலாம் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு அதுக்காக ஆண்டவர் பிரசனத்துக்கு வரோம், எனக்கு வீடு கொடுங்க. இது ஆண்டவருக்கு ஆசீர்வாதம்லாம் ஒரு லேசான காரியம்.
ஆனா அவர் விரும்புறதுல என்ன தெரியுமா? அவர் சமூகத்துக்கு போய் என் பிள்ளை அவரை போல நான் மாறணும், அப்பாவை போல மாறணும், அந்த நண்பனை போல நானும் மாறணும்னு எப்போ கேட்பீங்கன்னு ரொம்ப காதை அவர் பக்கத்திலேயே வச்சு கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆமென். சத்தமர் ஆமென். உன் இருதயத்தை இன்றைக்கு நீ திறந்து கொடுப்பாயானால், நான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிற இயேசு கிறிஸ்து ரொம்ப கம்பல்லாம் பண்ணவே மாட்டார். He is a gentle God, gentle spirit. ரொம்ப நான் இன்னைக்கு வந்து உன் கூட தான் இருந்தாகணும் அப்படின்லாம் பண்ணவே மாட்டார். கதவை தட்டுவார், திறந்தீங்கன்னா உள்ள வருவார். ஒன்னொருத்தர் இருக்கிறான், கதவை திறக்காம திறந்த உடனே ஏதோ உள்ள போற மாதிரி உள்ள வந்துடுவான். அவனை போல அல்ல. இதோ வாசற்படியில் நின்று கதவுகளை தட்டி கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு உங்க இருதய கதவை தட்டி கொண்டிருக்கிறார். இந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிற யாருக்கோ தான் கர்த்தர் பேசிட்டு இருக்கிறார். உங்க இருதய கதவை தட்டிட்டே ரொம்ப நாளா தட்டிட்டு இருக்கிறார். இன்றைக்கு உன் இருதயத்தை திறந்து கொடுப்பாயானால் அவர் உன்னோடு பேச விரும்புகிறார். காரணம், நான் சொல்லுகிற சிநேகிதர் அவர் பேசுகிற சிநேகிதர். ஆமென். சத்தமர் ஆமென். 6 நாள் அவரோட ஒரு உறவு. 6 நாள் அவரோட பேசாம 7வது நாள் மாத்திரம் வந்து என்னதான் நீங்க காணிக்க போட்டாலும், என்னதான் நீங்க எவ்வளோ சர்ச்சை கொடுத்தாலும், என்னதான் நீங்க பாட்டு பண்ணாலும், துதிபலி செலுத்தினாலும், என்ன பண்ணாலும் இந்த ஆராதனை இந்த ரூஃபை கூட தாண்டாது. சத்தியத்தை சொல்லுகிறதுனால் சத்ருவானேன்னு பவுல் சொல்லுகிறது போல, சத்ருவானாலும் பரவாயில்லைங்க, எனக்கு வேண்டியதெல்லாம் இந்த ஒரு ஆத்மாவும் கைவிடப்படக்கூடாதுன்னு நான் விரும்புகிறேன். அவர் வருகையில் ஒரு ஆத்மா கூட கைவிடப்படக்கூடாது. ஒரு உண்மையான ஊழியனுடைய இருதய வாஞ்சை அதுதான். சும்மா வந்து பேசிட்டு போ, எனக்கு தெரியும், but I don't want to do that. இங்க இருக்கிற ஒவ்வொரு ஆத்மாவையும் அவர் விலையேற பெற்றதா பார்க்கிறார். அவர் உங்களோடு பேச விரும்புகிறார். ஆமென். அவரோட பேசணும். உட்காருங்க போயிட்டு. தூக்கம் வந்தாலும் பரவாயில்ல, ஜபத்துல உட்காருங்க போயிட்டு அவரோட உட்காருங்க. அது 2 மணி நேரம், 3 மணி நேரம், 4 மணி நேரம், எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, போய் உட்காருங்க, அமைதியா உட்காருங்க. நீ எதுவுமே பண்ண தேவையில்ல, ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டு உட்காருங்க போதும். ஸ்தோத்திரம் மட்டும் சொல்லுங்க, உட்காருங்க. அவர் பேசுவார் கண்டிப்பா. பொறுமையா வெயிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா பேசுவார். இது என் வாழ்க்கையில அனுபவிச்சனால நான் சொல்றேங்க, அனுபவிச்சனால சொல்றேன். சில நேரத்தில் தண்ணி ஜபத்துக்கு போகும்போது எனக்கு ஒரு ரூம் இருக்கு எங்க வீட்டில், ப்ரேயருக்கும் தனியாக ரூம் வச்சிருவேன், யாரும் வராபடி லாக்லாம் பண்ணிடுவேன். நான் போய் சில நேரத்தில் உட்காந்துருக்கேன், ரொம்ப நேரம் பேச மாட்டார், அமைதியாக இருக்கும். என்ன ஆண்டவரே இன்னைக்கு நான் வந்திருக்கேன், நீங்கள் பேசவே இல்லையானா ரொம்ப நேரம் அமைதியாக இருப்பார். சில நேரத்தில் தூங்கிடுவேன். நீங்கள் பார்க்குறதுக்கு வந்து கிண்டலாக தான் இருக்கும், டேய் ஜாப் பண்ண போனால் தூங்க போகிறேன் அப்படின்னு தூங்கிடுவேன். எழுந்து பார்த்தா 2-3 மணி நேரம் தாண்டிட்டு இருக்கும், 5 மணி நேரம் தாண்டி இருக்கும். அப்படியே ஏதோ எங்கே வந்தோம் எங்கே இருக்கிறோன்னே தெரியாத மாதிரி இருக்கும். பரவாயில்ல, அப்போ உட்காந்துருங்க, அவர் சமூகத்தில் உட்காருங்க, நான் வந்திருக்கிறேன்ப்பா, என் கூட பேசுங்கப்பா. அவர் விரும்புறதுல அதுதான். எனக்கு எத்தனை பேர் அவரோட பேச விரும்புறீங்க? இந்த ராத்திரி போய் ஒரு அர்ப்பணிப்போட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அவர் உங்களோட பேச போதுமானவராக இருக்கிறார்.